ஜானகி சந்தியா செல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பஞ்சாயத்தில் செம்ம மாசம் இருந்துச்சு ரகுராமுக்காக வந்து தினம் பேசுகிறது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து பேசுகிறாங்க, என்ன விஷயம், எனக்கும் வருத்தம் தான் புவனேஸ்வரி, அதுக்காக வந்து என்ன பண்ண சொல்கிறேன், நடந்த விஷயத்தை என்னால் மாற்ற முடிஞ்சால் நிச்சயமாக நான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாத ரகுராம், என்ன நினச்சிட்டு இருக்க, ஊரில் வந்து நீ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டா நீ இஷ்டத்துக்கு பேசுவியா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கதிர்தான்னு உன் குடும்பத்தில் உன் மாப்பிள்ளை தான் செஞ்சான்னு எத்தனை தடவை சொன்னோம், அதை யாராவது காது கொடுத்து கேட்டிங்களா? ஏமா கதிர் அவசரப்பட்டு ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, அப்படி நடந்துப்பான்னு யாருக்கு தெரியும்? கதிர் பண்ணதுக்காக எதுக்காக ரகுராமை வந்து நீ திட்டிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு வந்து பேசினோன்னே சிவராமன் சொல்கிறாங்க, அதான் கதிருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்ல, அதை காது கொடுத்து வாங்க மாட்டியா புவனேஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க, தனா வந்து அவரோட பொண்ணு தானே, அப்போ அவர் பொண்ணுக்கு வந்து தாலி கட்டினவன் வந்து அது மட்டும் இல்லாமல் ஊர் முன்னாடி வந்து பஞ்சாயத்தில் வந்து கேட்டப்போ வந்து தனா என்ன சொன்னான், எனக்கு வந்து கதிரோட வாழ்கிறதுக்கு மனப்பூர்வமாக சம்மதம்னு சொல்லியிருக்காருல்ல, அப்போ கதிர் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் தான், அவன் பண்ணதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதுக்கு நீ என்ன சொல்கிற அப்படின்னு வந்து புவனேஸ்வரி வந்து மடக்கி கண்ணா பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து என்ன நினச்சி நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி, ஒரு செகண்ட் நிப்பாட்டுறியா, நான் தான் சொல்கிறேன்ல, என் பொண்ணு நான் சொல்கிறத கேட்பா, எனக்கு வந்து அவன் வாழ்க்கை பூரா அவன் என் மாப்பிள்ளையே கிடையாது, அதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து இஷ்டத்துக்கு சொல்லிடுவ, உன் பேச்சை வந்து உன் பொண்ணு கேட்பான்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே, இங்கே பாரு, என்னை யார் யார் வேணாலும் ஏமாற்றிருக்கலாம், ஆனால் என் பொண்ணு நான் சொன்னால் நிச்சயம் கேட்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் திரும்ப சொல்கிறேன்ல, அன்றைக்கி பஞ்சாயத்தில் வந்து அவள் தான் வந்து சொன்னான்ல எனக்கு கதிர் கூட வாழ தான் மனப்பூர்வமாக சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்கிறத வந்து அன்றைக்கி என்ன கேட்டாளா? இல்லை இல்லை, உன் பொண்ணை வந்து எதுவாக இருந்தாலும் வர சொல்லு இங்கே பஞ்சாயத்தில், அதுக்கப்புறம் அவள் வாயால் சொல்லட்டும், என் பொண்ணு எனக்காக என்ன வேணாலும் சொல்லுவாள், நீ வேணா பாரு, சிவராமா நீ போய் முதல்ல தனாவை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் எதுக்கு நான் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்கிறத செய்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை வந்து புவனேஸ்வரி வந்து மறுபடியும் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து உன் பொண்ணு உன் விஷயத்தை உன் பேச்சை கேட்காம கதிரை எனக்கு பிடிச்சிருக்கு அவன் கூட வாழ போகிறேன்னு சொன்னால் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி சொன்னால் இந்த ரகுராம் இனிமேல் இல்லைன்னு நீங்கள் வந்து எல்லோரும் ஊரில் முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்கய்யா இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசிங்க அப்படின்னு. இதில் வந்து நிதானமாக யோசிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது, எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கௌரவம் குடும்பம் மரியாதை தான் ரொம்ப முக்கியம் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு என் பொண்ணு என்னை வந்து கொண்டு வந்து விடமாட்டா, அது எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீட்டுக்கு சிவராமன் வராங்க. வந்தோன்னே வந்து ஜானகி, மாயா, தனா எல்லாரும் இருக்காங்க. அந்த சமயத்தில் பேசுகிறாங்க இந்த மாதிரி, சிவராமன் தனா வா, உங்ககிட்ட வந்து பஞ்சாயத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க, மாயா உடனே சொல்கிறாங்க, எதுக்காக இப்போ வந்து தனாவை அழைச்சிட்டு போகிறீங்க பஞ்சாயத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னா, அண்ணன் தான் அழைச்சிட்டு வர சொன்னாங்க. புவனேஸ்வரி வந்து அங்கே கண்ணா புண்ணான்னு அண்ணனை வந்து கேள்வி கேட்குறாங்க. அதனால் கதிர் கூட இனிமேல் தனா சேர்ந்து வாழ மாட்டான்னு அவர் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாப்புல அப்படின்னு. யாரை கேட்டு இதெல்லாம் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா அப்படின்னு மாயா வந்து கேட்டோன்னே, வேறு என்ன பண்ண சொல்கிறான், அந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து அந்தளவுக்கு அவமானப்படுத்துகிறா, வேறு வழி இல்லாமல் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பேசுகிறாங்க பத்மாவும் சரி ஜானகியும் சரி. ஏன் ஒரு தடவை சொன்னால் அவங்க யாருக்கும் புரியாதா, அவன் எல்லா விஷயங்களும் பிரச்சனைக்கு பண்ணுறவன் தானே, அதனால் அவனெல்லாம் வந்து எங்களால் நம்ப முடியாது. ஏற்கனவே வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து இப்போ வந்து உள்ளே போய் தானே இருக்கான். அப்படி இருக்கும்போது அண்ணனோட கௌரவத்துக்காக தனா வந்து போய் பேச மாட்டாளா, அதெல்லாம் தனா தைரியமாக பேசுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஜானகி சரி இந்த பக்கம் மாயாவும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. தனியாக அழைச்சிட்டு போயிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு தனா, அவசரப்படாத, உன் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கதிர் வந்து நடந்த எல்லா விஷயமும் வந்து உனக்கு தெரியும் இல்லை, அப்படி இருக்கும்போது நீ வந்து கதிரை விட்டு கொடுத்துடாதம்மா, உன் வாழ்க்கை வந்து உன் கையில் தான் இருக்குது, நீ போய் பேசுகிற பதிலில் தான் இருக்குது, நீ போய் தைரியமாக அப்பா கிட்ட போய் சொல்லு, எனக்கு கதிர் கூட வாழ தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா பேச்சை மீறி எப்படிம்மா நான் சொல்கிறது அப்படின்னு இந்த பக்கம் வந்து ஜானகிட்ட சொல்கிறப்ப மாயா வந்து நீ சொன்னால் அவன் கேட்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போய் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு தனா வந்து முடிவு பண்ணிவிட்டு இங்கே வந்து கரெக்டாக வந்து சிவராமன் கூட இங்கே பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க. அதான் என் பொண்ணு வந்துட்டால, கேட்க வேண்டியதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரிகிட்ட சொல்கிறப்ப, ரொம்ப பெருமையாக பேசாத, தனா என்ன பதில் சொல்வான்னு எங்களுக்கே தான் தெரியும், கதிர் தான் முக்கியம்னு சொல்லுவா அப்படின்றப்ப, இங்கே பாருங்கள் திரும்பவும் சொல்கிறேன், என் பொண்ணு வந்து நான் சொன்னால் அந்த வார்த்தையை வந்து தட்டவே மாட்டான், நான் தான் சொல்லிட்டேன்ல இனிமேல் கதிருக்கும் இவனுக்கும் சம்மந்தமே கிடையாது, அதான் நான் வந்து அம்மன் கோவில் முன்னாடி வந்து காசை வந்து என்ன செய்யணுமோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன், இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து பேசுனா என்ன, இப்போ பாருங்கள் என் பொண்ணு சொல்லுவா அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தா நீ தான் வந்து உன் பொண்ணு சொல்லுவா சொல்லுவான்னு வாய்க்கு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு புவனேஸ்வரி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கியா, சொல்லுவா என் பொண்ணு என்ன கேளு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அவருக்கு கதிர் கூட தான் வாழ சம்மதம் போல பாரு, இப்போ கூட நீயும் தான் சொல்கிற நான் பேசுகிறேன், ஊர் முன்னாடி வந்து அவ வாயை திறந்து ஏதாவது பேசுகிறாளா அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் வந்து சொன்னதை வந்து சொல்லுமா அப்படின்னு சிவராமன் சொல்கிறான். இல்லைன்னா அவர் வந்து அதிரடியாக ஒரு முடிவெடுத்துறேன்னு வேற சொல்லி வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா, அந்த விஷயம் தெரிஞ்சோன்னா உடனே தனா கண் கலங்கிட்டே, எனக்கு எதுக்காக என்னை கூப்பிட்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொன்னோன்னா, என்ன ஒன்றும் புரியலைங்கிறா பாரு உன் பொண்ணு அப்படின்றப்ப, ஆமாம் என் அப்பா பேச்சை மீறி எந்த காலத்துலேயும் நான் எந்த முடிவும் எடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் அப்பா சொன்னால் நான் அதுக்கு மனப்பூர்வமாக சம்மதிப்பேன், ஏன்னா எனக்கு அப்பா தான் முக்கியம் அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராமுக்கு சந்தோஷம் பூரிப்பு தாங்க முடியல. பாத்தியா என்னமோ பேசுனீங்களே அப்படின்னு தனா ஷோல்டரில் இப்படி கையை வச்சுக்கிட்டு, என் பொண்ணு என் வாழ்க்கையில் என் பேச்சை வந்து எப்பயும் தட்ட மாட்டாங்கிற நம்பிக்கையில் தான் நான் இந்த வார்த்தையெல்லாம் சொன்னேன், இப்போ நிரூபித்து காட்டிட்டா பார்த்தியா என் பொண்ணு இப்போ புரிஞ்சுக்க அப்படின்னு அதிரடியாக புவனேஸ்வரி முன்னாடி சொல்லிடுறாங்க எல்லாத்தையும். அதை கேட்டோன்னே தனா வந்து கண் கலங்கிக்கிட்டே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சிட்டாங்க.